அம்மாட்ட ஏன்டா வந்த நீங்க, என்னத்துக்குடா வந்த நீங்க, களவுக்கு வந்த நீங்களோ?
கசிப்பு தூள் கஞ்சாண்டு சின்ன பொடிகள் எல்லாம் விற்கிறாங்க, குடிக்கிறாங்களப்பா. உங்களை மாதிரி சின்ன பொடிகள்
ஆ அதான்
அடிச்சு போடுவாங்க எல்லாம் கொலைகாரங்க எல்லாம் வெட்டு கொத்துக்காரங்க.
ஓகே. அப்படி இருக்கலாமா ரோட்டில்?
பஸ்ஸுக்கு இருக்கிறோம்.
நாவல் பழத்துக்கு போனீங்களா? எங்கே இருக்கு? இப்போ பணம் பார்த்துக்கு வந்து அம்மாக்கள்
நான் நான் மாப்பிள்ளை அம்மாக்கு என்னத்துக்கு? அம்மா உங்களை போல.
இப்போ நாங்கள் வரலாற்று சிறப்புமிக்க வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்துக்கு வந்து வந்திருக்கோம். அம்மா எஸ்டிஎஃபோட கேம கேட்குறேன்,
ஓ ஓமுடா ஐயா,
சும்மா வந்து எங்களையும் பிடிச்சுக்கிட்டு போறேன்.
உங்களை பிடிக்காங்க.
நீங்கள் கே எங்களை வேலை குடிக்க போகிறாங்க. manalkadu வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் வெயில் சரியான வெயில் தானே. நான் அப்பா ஒரு தொல்லியல் தடயம் என்று தெரிஞ்சும் எங்கே ஜாக்கண்ட விளையாட்டுல போயிடும்.
கொதிக்கிறான் அந்த குரலை.
எல்லாத்துகளில் வந்து சுனாமி அனர்த்தம் வந்து ஏற்பட்டிருந்தது. அப்போ அந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் வெயில் இஞ்சி
பங்குனி மாதம் தலைவராக தான் நிற்கணும் மோனாஷ்.
அது நாலு ஹெட்டு வந்துருக்கு பாருங்க. பெனக்கு தனியெல்லாம் பூத்துருக்குது. அந்த
நீங்க குடிக்க தராதா? சாப்பாடு தான் தெரியும்.
ஆ குடிக்கணுமா?
நான் ஒரு நாள் குடிக்கலாம் தானே.
ஆ ஒரு பழைய கோயில் ஒன்று பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இல்லை அந்த அந்த கால அண்டர் கிரவுண்டுக்கு வீடுகள் இருக்கிற மாதிரி இருக்குன்னு இதை பார்க்க போகிறாமாண்டுன்னு எங்க முன்னுக்கு கதிகாலைகளை காணல காணுமா?
தம்பி களம் எடுக்க கூட போய் சொல்லக்கூடாது.
ம்
இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கணும். இப்போ நீங்கள்
பன்னெண்டு வயதில் எடுத்த காலடா ஐயா, அறுபத்தஞ்சு வயது.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மீண்டும் ஒரு காலையோடாக நாங்கள் சந்திக்கிறோம் ulaathal podiyan YouTube சேனல்ல இருந்து. நாங்கள் உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சில இடங்களை வந்து சுற்றி காட்டினாங்களானே அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற பிரதேச பிரதேசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதிக்கு வந்து வந்திருக்கிறோம். இந்த வடமராட்சி பகுதியில் வந்து நிறைய சிறப்பான விஷயங்கள் நிறைய இருக்குது. நிறைய பல ஊர்கள் வந்து பல சிறப்போடு இருக்குது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிற ஊர் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு வித்தியாசமான நிலப்பரப்போட மணல் மேடுகள், மணல் திட்டுகள், அதே மாதிரி சவுக்கு காடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான வாழ்க்கை முறையை கொண்ட ஒரு கிராமத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து மணல் காட்டை வந்து நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ மணற்காட்டுக்கு நாங்கள் எங்கேருந்து போக போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த இதை இதை காட்டுங்க. இதில் பாருங்க manalkadu மற்ற எங்கள் வல்லிபுரம் ஆழ்வார் கோயில் என்றெல்லாம் போட்டிருக்கணும். அப்போ நாங்கள் இன்றைக்கு இங்கே நாங்கள் போகிற பாதைகளில் இருக்கிற விஷயங்கள், ஆலயங்கள், அதே மாதிரி மணற்காட்டில் வந்து நிறைய இந்த டச்சு கால பகுதிகளில் கட்டப்பட்ட தேவாலயங்கள் எல்லாம் வந்துருக்குது. அதோட எல்லாம் மணலுக்கு எல்லாம் புதஞ்சு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு வித்தியாசமாக இருக்கும் காணொலி. இங்கே மக்களுடைய வாழ்வியல் என்ன மாதிரி போகுது. ஏண்டா கடற்கரை கடற்கரைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும் மீன்பிடி வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லி. அப்போ மக்களுடைய வாழ்வியல் என்ன மாதிரி இந்த கால பகுதிகளில் இருக்குது அப்படின்றதையும் போகிற வழிகளில் இருக்கிற மிக்க சிறப்பான விஷயங்களை உங்களுக்கு நான் காட்ட போகிறோம். காணொலி வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக நாங்கள் காணொலிகளை போகலாம். நாங்கள் நிற்கிற ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டால் போனீங்கன்னு சொன்னால் தும்பளை போயிட்டு அப்படியே பருத்துறை போகலாம். இப்போ நாங்கள் இது வந்த ரோட்டு நெல்லியடிக்கு போகலாம். இதால் இப்படியே நாங்கள் இஞ்சால இந்த ரோட்டால் போனோம்னு சொன்னால் அப்படியே manalkadu, அப்படியே அங்கால போய் மருதங்கேணி, அப்படி அங்கால சைடுக்கு போகுது. இதில் பாருங்கோ, இதில் போட்டிருக்கணும் வல்லிபுரம் ஆழ்வார் கோயில் ஒரு ஒன்று வருஷம் ரெண்டு கிலோமீட்டரில் கிடக்குது. அங்கே manalkadu manalkadu கடற்கரையும் வந்துருக்குது.
ஆரம்பிக்கிற இடத்துல இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. ஒரு கிணறு ஒன்று இதில் கட்டி வச்சிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இங்கே இதால் வாராக்கள் வந்து தண்ணியில் வந்து குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. அதோட இதில் பாருங்க, வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோயில் விசேட மகோத்சவ காலம், அதாவது இப்போ வல்லிபுரம் வந்து மகோத்சவ காலங்கள் நடைபெறுகின்ற இடத்துல இதை வந்து இந்த தண்ணி பந்தல் மோர்கள் அதே மாதிரி ரிங்ஸ்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கு ஒரு கட்டடமாகவே கட்டி வச்சுக்கிறோம். இது வந்து புலோலி இளைஞர் தண்ணீர் பந்தல்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கால ஆக்கள் கோயிலுக்கெல்லாம் போய் வருகிறோம். நடக்கும் வல்லிபுரம் கோயிலுக்கு போய் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். வாங்க போய் போய் அங்கால மற்ற மற்ற விஷயங்களை பார்ப்போம். இல்லை, இதில் ஒரு சின்ன ஆஞ்சநேயர் கோயிலும் அரச மரத்துக்களை வச்சிருக்கிறோம். பார்க்கறது அழகாக இருந்தது, அதையும் காட்டிக்கிட்டு போகிறோம். இந்தியாவில் அம்மாக்கள் கொஞ்சம் பேர் நிற்கணும். என்னத்துக்கு கேட்போம். என்னத்துக்கு இருக்கிறீங்கள் ரோட்டில்?
நாகப்பழத்துக்கு போகிறோம்.
ஆ, இப்போ இப்படி இருக்கலாமா ரோட்டில்?
நாகப்பழம் பஸ்ஸுக்கு இருக்கிறோம்,
நாவல் பழத்துக்கு போனீங்களா? எங்கே இருக்கு நாவல் பழம்?
போகிறோம். ஆய
ஆ ஆ, எல்லாரும் நாவல் பழத்து தானே?
ஓ
நீங்கள் இருக்கிறதா விடமாம்மா? ஓ
நாங்களும் போட்டு அடுத்தடுத்து எங்களுக்கு அதை கேட்குறீங்கள ஏன்?
ஓ, அப்படி தான் கேட்குறது. உங்களை காட்ட போகிறோம் மாக்களுக்கு.
வடிவா இருக்கிறீங்கல்ல தான் வடிவா இருக்கிறீங்க.
ஆ
ஓ, மாப்பிள்ளை ஒன்று வாப்பண்டு
நான் நான் மாப்பிள்ளைன்னு அம்மாவுக்கு என்னத்துக்கு? அம்மா உங்களை போல தம்பிக்காக்களை எல்லாம் பெற்று வளர்ந்து கல்யாணம் கட்டியெல்லாம் புள்ள புள்ள குட்டிகளே இருக்கீங்க.
அதுதானே என்ன?
அப்போ அம்மா
அப்போ அந்த காலத்தில் அம்மா சும்மா இந்த துடி துடி பார்த்தா இருந்திருப்பீங்க என்ன வடிவான பொம்பளையா?
இப்பவும் துடு துடிப்பு தான்.
இப்போ துடி துடிப்பு தான். ஆ ஓ ஏழு எவ்வளோ இருக்கிற நீங்கள்?
ஆ இப்பவும் ஓயே இல்லை தான். ஆ நாங்களும் நாங்கள் இருக்கிற இந்த பிள்ளையாவு குடவத்தை
ஓ
ஆஹா,
ஆ அது எதுக்கு இல்லை, எந்த இடம்? வடமராட்சி இப்போ மணல்காடா அது?
இந்த இதால் போகணும்.
அப்போ என்னதில் வந்து நீங்கள்
நடந்து வாரது நீ வசதியில் போடுறது.
இவ்வளோ தூரம் நடந்து வந்து நீங்கள்? எத்தனை வயசு உங்களுக்கு?
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு வயதுலாம் நீங்கள் கல்யாணம் கட்ட கேட்குறீங்களே, என்ன மாப்பிள்ளை பேசுறதுக்கு?
சு அதுதான், அது சும்மா பம்பில் நம்ம
நான் நினைச்சேன் முப்பத்தஞ்சு வயசு ஆகுங்க.
ஆ
முப்பத்தஞ்சு வயசு என்ன செய்கிறான்?
ஆமா, இங்க நாவல் பழம் எங்க போய் ஆயிரம் நீங்கள்?
கட்டக்காடு,
ஆ,
ம்
வெற்றிலக்கேணி, மதுரங்கேணி, பின்னியடி நான் அவரு
ம் ம் ஆறு கோயில்
பஸ்ல போய் ஆஞ்சு கொண்டு வந்து விற்கிறதா என்ன மாதிரி?
இல்லை நான் கொடுக்குறாங்க யாழ்ப்பாணம் இங்கே.
எங்கே விற்கிறதம்மா? யாழ்ப்பாணம் கொண்டு போடுறீங்களா?
சீசன் முடிஞ்சுதா இல்லையே? முடியலையே, இருக்கா இன்னும்?
இல்லை இல்லை கிடக்கு.
ஆ
நீங்களே ஆவீங்களா இல்லை யாரும் ஆஞ்சாருதா?
நாங்கள் ஆயிரம்
பெரிய மரம் இல்லையா?
சின்ன மரம்.
சின்ன சின்ன மரம். அப்போ உங்களோட வந்தால் நாங்களும் ஆகலாமா?
ஓ வாங்க
இப்போ எங்கே வருவோம் நாங்கள்?
நீங்களும் இப்போ வாங்க அங்கே கட்டக்காட்டுக்கு.
ஓ, கட்டக்காட்டுக்கு வருவோம்.
ஆ
ஆ ஓகே.
அப்போ நாங்கள் இங்கே எவ்வளோ போகிறோம் முடிச்சு கொண்டு கட்டக்கா.
இதெல்லாம் கேட்டுக்கொண்டு வேற போறீங்கள.
ஓ
ஓ, இதெல்லாம் கேட்டுக்கொண்டு.
சரி இப்போ கேட்டுக்கொண்டு வாங்க.
ஐயா, என்னென்னு வந்து கேட்டால் தெரியும் கட்டக்காடுன்னு.
கட்டக்காடு வசதியில் வர நீங்கள் மோட்டர் சைக்கிள் வந்தால் ஆக்களை கேட்டு கேட்டு வாங்க. இப்போ இதில் நாங்கள் இருக்க கேட்டீங்களம்மா இது என்ன கோயிலுண்டு.
ஆ ஆ
ஆ அதே போல் கேட்டு கேட்டு வார.
ஆ ஆ
கேட்டு கேட்டு வாங்க. அப்போ என்னென்ன கொண்டு போகிறீங்க இன்றைக்கு பாப்போம்? அம்மா என்ன வச்சுக்க?
சாப்பாடு இல்லை, காசு தந்தால் சாப்பாடு வாங்குவோம். பசி இல்லைன்னு போகிறோம்.
எங்களுக்கு சாப்பாடு இருக்கு இல்லையா?
உங்களுக்கும் இல்லை எங்களுக்கும் இல்லை.
அதுதானே என்ன கஷ்டம் தானே நம்ம.
ஆ நாங்கள் இனி இப்போ போனால் பின்னேரம் ஏழு மணிக்கு வருவோம்.
ஆ, ஏழு மணி ஆமா. அப்போ மதிய சாப்பாடு
ஆ சாப்பாடு இல்லை.
வீட்டை வந்து தான் தின்னுவோம்.
சரி.
ம் என்ன செய்யறது? அப்போ இப்படியெல்லாம் என்ன ரெண்டு எங்களை கஷ்டத்தை பார்க்கலாம் தானே இதெல்லாம் எடுக்கிறீங்க.
அப்போ நாங்கள்
எங்களை
ஓ
ஆ
கஷ்டத்தை பார்த்தா அம்மாவுக்கு உதவி தரலாம் தானே.
ஒரு அஞ்சு ரூபா இருக்கு.
அம்மா கட்டாயம் செய்வோம் நாங்கள்.
ஆ
ஓ எங்க எங்கள் எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் அம்மாவுக்கு செய்வோம் தானே.
அஞ்சு ஆ,
அப்போ இல்லை அங்கே அந்த அம்மாக்களும் இல்லை பாவம்.
எல்லா அம்மாக்களும் என்னோட தான்.
ஆ. கொடுத்த கொடுத்த கொடுத்தா இப்ப எல்லாரையும் கொடுக்கணும். இதை கோவிக்க மாட்டேனம்மா.
அந்த அம்மாக்கள் கோவிக்கான என்னட்ட தந்தா நான் எல்லாம் வாங்கி தின்ன சாப்பிட அவைக்கும் கொடுப்பேன் தானே.
அதுதான்
ஆ ஆ அப்படி அப்படி வாரீங்க.
ஆ ஆ அம்மாக்களுக்கு கதைக்க பக்கம்,
அம்மா கதைக்க மாட்டோம் எங்களோட வெக்கமா.
ஆ
அம்மா கதைப்பேன்
ஆ
ஆ
அவைக்கு பக்கம்.
முதல்ல எங்கே இருந்து நீங்கள் உங்களோட இதை சொல்லுங்க. எங்கே முதல்ல
வரலாறுகளை சொல்லுங்க.
ஐயா
பிறந்தது எங்க?
பூர்வீகம் எல்லாம் அங்க.
இறக்கி இருங்கோடி.
ம் பிறந்தது எங்க நீங்கள்?
நாங்களும் நாங்கள் பிறந்ததும் இதே நாடு தான், வளர்ந்ததும் இதே நாடு தான்.
ஓ ம் அப்போ அம்மா கூட நாங்களும் ரோட்டில் இருந்துட்டு அம்மா கதை வந்து பிடிச்சிருக்கு எங்களுக்கு, அதெல்லாம் இருந்து கதைக்கிறோம்.
சரி, அவன் வாகனங்கள் வந்தாலும் இறக்கிடுங்க.
ஓ அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கோ எனக்கு நாலு புள்ளிய
ம் ஆ என்ன செய்யணும்?
எல்லாம் வீட்டில் தான். இப்போ ஒரு வேலைக்கும் போகிறேன் இல்லைடா ஐயா.
ஆ
காட்டுக்கு போனால் வெடி வைக்கணும். உங்களோட ஊர் பொடிக்கணுன்ட்டுக்கு வெடி வச்சு ஆஸ்பத்திரியில் போய்க்கிடாந்து
ஆ
என் காட்டுக்கு என்ன செய்யறது? உரங்கள் பட்டுறது.
புறாவுக்கு போகிறோம்.
ஆ ஆ
ஆ கூலி வேலை தான்.
தொழில் குறைவா?
ஆ வேலை. ஓ
எங்களால் முடிஞ்சதா? சரியா?
ஓ
ஆ ரொம்ப நாங்கள் இப்போ உங்களை போயக்கில்ல,
ஆ
நாங்கள் நாங்கள் வாரோம் நாவல் பழம் முடுங்க.
இதால் வாரோம் அங்கே நாவல் பழம் பிடுங்குறது.
ஆ ஆ
ஆ
சரியா?
ஆ இதை போயின்னு
சரி.
ஓ
ஆ
ஆ அவங்களாம் என்ன பிடிச்சி அடித்து படிக்க வைக்கிறாங்க.
அவங்க போகட்டும். அம்மா எஸ்டிஎஃபோட கேம கேட்குறேன்.
ஓ ஓமுடா ஐயா,
ஆ
சும்மா வந்து எங்களையும் பிடிச்சு கொண்டு போறேன்.
உங்களை பிடிக்காங்க, உங்களை பிடிக்காங்க.
நீங்கள் கே எங்களை வேலை பிடிக்க போகிறாங்க? ஏன்?
உங்களை தெரியும் நல்ல மாதிரி வலிக்கிட்டு கொண்டு போறீங்க. அப்போ எங்கே போறீங்க? இந்த அம்மாவோட இருந்து கதைக்குதுன்னு தெரியும்.
அதான்
அவங்க பிடிச்சான்னு சொல்லி இந்த பிள்ளைகள்ண்டு.
அதான் அதான்
அதான் பிடிக்க போட்டுறீங்களே முதல்ல எங்களை நம்ம.
ஓ இதோ இந்த பிள்ளைகள் இன்னும் கதை கேட்குதோ, தூரத்தில் கல்யாணம் கட்டினது போல இன்னும் கண்டுட்டு கதை
அதான்.
ஓ சேட்டை விடுவீங்க பிடிக்கல.
கேட்குதுங்க. ஆ
அது அம்மா தாண்டி கொஞ்சம் எங்களை கஷ்டம்.
ஆ
முந்தைய என்ன இங்க சண்டைக்குள்ள
இஞ்சதான் நாங்கள் சண்டைக்கும் வருவோம் போல செத்தாச்சாரம் போனா போகிறோண்டு இதே ஊருக்கே இருந்தோம்.
சண்டை டைம் இங்க தான்.
அப்போ அவ்வளோ துணி வேணும்.
என்ன போய் எங்கே இருக்கிற பிள்ளோடி அப்போ சின்ன சின்ன பிள்ளைகள்.
ஓ
அப்போ சின்ன பிள்ளைகளை கொண்டு போனால் பசி என்ன கொடுக்குறோம்?
ஓ
அப்போ இங்கேயே ஒட்டி பதுங்கி நாங்கள் உழைச்சா தானே உங்களை வளர்த்து விடுவோம்.
அந்த பிரச்சனை காலங்கள் எப்படி அம்மா இருந்தது ஊர் இடமெல்லாம்?
ஏஞ்சி அப்போ வெடிகள் என்ன அதை என்ன இது என்ன அம்மாவெல்லாம் ஓட்டம் தான். ஓடி ஓடி பத்த மறை போல் அது வெள்ள கிடந்து கிடந்து இருந்தது தான்.
உயிரிழப்புகள்?
ஆண்டு நான் ஒன்றையும் கொடுக்க இல்லை, எல்லாம் தப்பு பண்ணிட்டேன்.
ஆ அப்போ
ம்
அந்த வேலை சரியான கஷ்டம் என்ன சாப்பாட்டுக்கு கஷ்டம். அப்போ என்ன செஞ்சீங்க சாப்பாடுகள் இதுகளுக்கு எல்லாம் அந்த நேரத்துக்கு?
சாப்பாடு சும்மா அங்கே கிடக்கிறத வாங்கிக்கிங்க. என்னும் பானையும் தான் மாவையும் தான் கஞ்சியையும் தான் சோறும் சம்பலும் தான். என்ன செய்கிற என்னமோ அந்த நேரத்துக்கு உங்களை பூச்சாகாமல் வளர்த்து போடணுமே.
அந்த காலத்துலேருந்து இந்த வரைக்கும் இந்த கால் ஓ இல்லைண்ணே.
என்ன இந்த கால் ஓயில் பன்னெண்டு வயதில் எடுத்த காலடா ஐயா.
அதுதான்
அறுபத்தஞ்சு வயது மட்டும் அம்மா இந்த காலோடையே தெரியுது.
பன்னெண்டு வயசுலையே கால் வந்தது இல்லையே?
பன்னெண்டு பன்னெண்டு வயதில் உழைக்க வலிக்கிட்டேன் நான்.
ஆ பன்னெண்டு வயசுல விளக்கு விளக்கிட்ட கால் ஓயல பார்த்தீங்களா?
ஆ பிள்ளைகளை பற்றும் வீட்டை இருக்கையில் பிள்ளைகளை வளர்க்கணுமென்றும் அதே மாதிரி திரிஞ்சு இப்பவும் அறுபத்தஞ்சு வயது அம்மா தள்ளி தரிச்சு கொண்டு தான் போகிறேன்.
ஆனால் இப்போ சரி,
ம்.
ஆ
அப்போ எவ்வளோ ஒரு நாள் வருமானம் பெறும்?
சும்மா ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இந்த மூளையை காணும் என்ன இப்ப?
ஆ காணாதான் தேங்காயை இருநூறுரூவா என்னத்துக்கு காணுற?
அதான்.
சும்மா அப்படி உழைச்சனாலும் உழையாதனாலும் பொழுது போக வேண்டியதுதான். என்ன
ம்
அவங்களே இந்த ஃபன்னா இருக்கு மேல வீரோட சேர்ந்து தெரிய.
ஆ நான் இப்படி இவையோட காட்டுக்கு உங்களோட கதைக்கிற எனக்கு கதைக்க மாட்டேன் ஐயா. அவளோட என்ன பேசுவா, அவள் ஊமையா இருக்குதான் பேசாம.
ஆ
ஆ ஆ
நான் கதைக்கிறேன் இல்லை, இதுபோல் சத்தங்கள் ஓடுங்க, நான் பேசி பேசி சத்தம் போடாமல் இருக்குன்னு அவசியமாக நின்று சொல்லி நிற்பேன்.
அப்போ பாதுகாப்பாக போகிற இடங்கள் என்ன மாதிரி பாதுகாப்பாக இருக்குமோ? பிரச்சனைகள் இல்லையா காட்டுகளுக்கு?
சீச்சியா ஆ
இல்லை, அங்கே வேறு யாரும் கிணையர் வருவீங்க.
பெரிய காடு கொடுக்க ஒரு சுமைய சனங்கள் எல்லாம் நின்று ஆயுங்கள்.
ஆ.
ம் இப்போ ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் நாவல்பழ சீசன் வந்தால் போவீங்க, ஒவ்வொரு வருஷமும் போகிறது.
ஓ ஓ
அப்போ அந்த டைம் தெரியுமே, சீசனுக்கு வலிக்கிட வேண்டியது.
ஓ வருமா.
நீ எப்போ முடியுமே இந்த சீசன்?
இதை இனிமேல் ஒரு மாதத்துக்கு நிற்போம்.
ஒரு மாதத்துக்கு இருக்கும்.
ம் மூன்று மாதம் விற்போம்.
அதோட சரி நாவல். ஆ
அதுக்கிடையில அந்த பழங்கள் சரியில்லாம வந்தால் இடையில விட்டுடுவோம்.
மூணு மாதத்துக்கு பிறகு நீங்கள் என்ன செய்கிறது இந்த பிரச்சனைக்கு?
அங்கால தோட்டத்துக்கு போவோம், வெங்காயம் வைக்கிறோம், வெங்காயம் நுள்ளுறோம்.
ஓ சோ ஆ
அப்படித்தான் அப்படியே உழைச்சி உழைச்சி தின்ன வேண்டியதுதான்.
ஆ அப்போ என்ன சாப்பாடு நல்லா செய்வீங்க நீங்கள்?
என்ன நாங்கள் என்ன சோறை காய்ச்சுவோம், புட்டி அவிப்போம், வேறு என்னத்தை செய்கிறோம்?
ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா அம்மா சாப்பாடு?
அம்மா நல்லா சாப்பாடு இப்போ அம்மாவுக்கு புள்ளியெல்லாம் தருவினோம்.
அம்மா சமைக்கிறீ இல்லையா?
அம்மா நான் இப்போ அடுப்பில் இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டேன். ஒரு நாளை வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம் போயிட்டு உங்கள்கிட்ட கையால்.
நாங்கள் போனா எங்கன கையால் சமைக்க, எங்கன்னு அம்மாவோட கையால் சமைச்சு
நாங்கள் எல்லாம் வெங்காயம் மிளகாயெல்லாம் பட்டி எல்லாம் தருவோம். நீங்கள் ஒரு சட்டிகளை போடுறதான் வேலை.
இல்ல இல்ல நாங்க வெட்டி தருவோம், நீங்க சமைப்பீங்களோ?
நான் சமைக்க மாட்டேன். நான் அம்மா சமைக்க மாட்டேன்.
ஆ இல்லை சரி, சமைக்க தெரியாத இல்லை இப்போ சமைக்க மாட்டீங்க.
முந்தி சமைப்பேன்,
ஆ அப்புறம் என்ன?
ஆ,
உப்பு அடுப்பு நெருப்பு வேலை பார்க்க மாட்டேன்.
அப்போ நாங்கள் எல்லாம் பெட்டியெல்லாம் தந்து அடுப்பெல்லாம் மூட்டி விட்டால் நீங்கள் எல்லாம் செஞ்சு தருவீங்களா?
ஆ,
அதை செய்து நாங்கள் எல்லாத்தையும் தரைக்க எங்கன புள்ளிகளும் எல்லாம் பேர்ந்து அவங்க இப்போ இப்படி ஏண்டா
அதானே கலைச்சி போடுவோம் அங்களை.
ஆ.
யார்ட்டா நீங்கள் வந்து வீட்டை வந்து சேட்டை விடுறீங்க?
ஆ ஆ ஏன் அம்மாட்ட ஏன்டா வந்த நீங்கள், என்னத்துக்கடா வந்த நீங்கள், களவுக்கு வந்த நீங்களோட அது ஒரு பேர் வந்துடும் ஐயா.
அதுதானே என்ன கவனம்.
ஆ
அப்போ நான் வேறையில இப்படி என்ன வேறையில
அப்ப நாங்க
ஆ
கரைச்சி செல்லும் புது
சரி, உது சரி விடா என்ன?
ஆ ஆ
கரைச்சல் பிறகு எங்களுக்கு பயம்,
உது கதைச்சிடும்.
ஆ
ஓ
ஆக்கள் இப்போ அடிச்சு போடுவாங்களே நம்ம. அது அதுதானே.
ஆ அடிச்சு போடுவாங்கெல்லாம் கொலைகாரங்க எல்லாம் வெட்டு கொத்துக்காரங்க.
ஐயோ.
என்ன செய்ய தம்பி? நான் மேசம் வேலை செய்தேன். நான் இப்போ மேசம் வேலை செய்ய இயலாது, வேலை செய்ய இயலாது.
ஆ
அப்போ இந்த புறவை கொண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேன்.
ஆ ஆ
கொடுத்தா நான் வீட்டுக்கு சீவிய மாற்றி எனக்கும் கல் தனியாக குடிக்கலாம்.
எங்கே வெட்டுற பிறகு?
அப்புறம் manalkadu கடற்கரையில் காஞ்சா பார்த்து வெட்டலாம்.
ஓ
இப்போ காஞ்சா கொண்டு தான் பொழுது பிடிக்காது.
ஆ பச்சை வட்டியில் அது நீங்கள் இருக்கிற இடம்?
பச்சை வெட்டினா பிடிப்பான். இது இப்போ நானும் இல்லை கோச்சந்தை, அதுக்கு கோச்சந்தைன்னு இருக்கு.
ஓ கோயில் சந்தையா?
நான் எங்கெல்லாம் சின்ன வேலி.
சின்ன வேலியா?
ஓ நான் கோச்சந்தையெல்லாம் அங்கே இருக்கிறேன்.
ஆ ஆ
சரியா? அவ அவ
கவனம் கவனம்.
ஐயா தம்பி, இதெல்லாம் என்ன வாழ்க்கை? எனக்கு அறுபத்தி நாலு வயது ஐயா.
ஓ
ஏன்னா மூன்று பிள்ளைகள் இருக்கு.
ம்
பிள்ளைய குடிக்க தராதா? சாப்பாடு தான் தெரியும்.
ஆ குடிக்கணுமா?
நான் ஒரு நாள் குடிக்கிறாள் தானே, கள்ளக்கெல்லாம் குடிப்பேன் கல்.
ஆ ஆ
அவள் குடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சூறுரூவா தரலாம் தானே பிள்ளைகள், அதுவும் தராதான்.
குடிக்க நாங்க குடியிலேயே மிதப்போம் அப்படி.
முந்தி அவளா குடிக்காது இல்லை, சாராயம் குடிக்கிறான்னு தம்பி எண்ணூற்றி ஐம்பது ரூபா இல்லை.
ஆ ஆ ஓ ஓ ஓ
அப்போ கல்லு தான் குடிக்கணும். கல்லுக்கு எழுநூறுரூவா. அவன் எழுநூறுரூவா கொடுப்பேன்.
அப்போ வீட்டுக்கும் காசு எல்லாம் கொடுக்குறீங்களா? ஆ
மிச்சம் எழுநூறுரூவா எனக்கு எண்ணூறுரூவா.
ஆ அரைக்கரை வாசி.
ஓ வெத்தில வாக்குக்கு என்ன பொடியல் வேலை போனாண்டவங்க.
ஆ
அப்போ வேலை போகணுண்டா என்ன கல்லு காசு வேணுமே அப்பா.
அது அது சரி.
அதாங்க பழகிட்டீங்களா என்ன?
ஓ அப்போ நான் சொல்லி போடுறேன், அஞ்சூறுரூவா தராட்டால் நான் என்ற சொல்ல செய்வேன் வேலைக்கூடியது.
விடையில அது.
விளங்க தம்பி.
அதான் அதான்.
தம்பி களம் எடுக்கக்கூடாது, போய் சொல்லக்கூடாது.
ம்
இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கணும்.
உழைக்கும்.
இப்போ நீங்களெல்லாம் தம்பி சின்ன பொடியால் என்னது இதெல்லாம் தெரியுது, ஏதோ ஒரு முன்னேற்றத்தை காணணும் மாக்கள்.
ஓ அதானே என்ன?
நீங்கள்லாம் எங்களை வயசுக்கு வேற பெரிய ஆக்களாக இருக்கணும். அதை விட்டு குடிச்சு குடிச்சு பழகி அப்படி பழகுறாங்க.
அது சரி.
ஓ ஓ ஓ
அதான் இல்லாத கோவில வாழ்க்கையை கொண்டு போகிறது தானே.
தம்பியெல்லாம் எங்களை பக்கம் கசிப்பு தூள் கஞ்சாண்டு சின்ன பொடிகள் எல்லாம் விற்கிறாங்க, குடிக்கிறாங்களப்பா.
ஓ
உங்களை மாதிரி சின்ன பொடிகள் அது ஐசோ ஐசோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, குடிக்கிறாங்க.
ஆ எல்லாமே இருக்கு. ஆ
இது வரைக்கும் எனக்கு அறுபத்தி நாலு வயசு. அதில் ஒன்று வெத்தில சிகரெட்டோ வெத்திலாம் போடுவேன், சிகரெட்டெல்லாம் பாய்க்கிறேன் நான்.
ஆ
அப்படித்தான் நான். சரி போட்டு வாங்க தம்பி.
ஓ ஓ சரி.
ஓகே ஓகே ஐயா, ஓகே, பாய் பாய் பாய்.
பிரதேசத்தில் வந்து அதிகளவான பனை மரங்களை நாங்கள் பார்க்கலாம். இதில் பாருங்க, அந்த இது நாலு ஹெட்டு வந்துருக்கு பாருங்க. பனைக்கு பனையெல்லாம் பூத்து இருக்குது. அந்த இதுதான் அந்த என்ன இது பனை என்ன சொல்கிற மாதிரி இது
இது அந்த நாலு கட்டுக்கலை.
நாலு கட்டு பனை என்ன இது இங்கே மட்டும்தான் இருக்கா?
ஓ ஆ இதில் உண்டு கிடாது, மற்றது அங்கே சுடலை கிட்டே உண்டு கிடாது.
ஆ இது எவ்வளோ காலம் இந்த பனை நிற்குது உங்களுக்கு தெரிஞ்ச அளவில்?
இது ஒரு முப்பது வரைக்கும்.
முப்பது வருஷம் நிற்குது உங்களுக்கு தெரிஞ்ச அளவில். நீங்கள் எவ்வளோ காலம் இருக்கிறீங்க இந்த இடத்துல?
நாங்கள் இதில் முப்பது வரையும் வந்து ம்
வந்தேன்னு
அதுக்கு முதல்ல எங்கே போயிருந்த நீங்கள்?
நாங்கள் இதுக்கு வந்தால் குடத்தனையில் இல்லை நாங்கள்.
ஆ கூடாத்தானே.
ஓ
அப்போ இங்கே பனை மரங்கள் கூடன்றதால பனை பாத்தி போட்டு நிற்கிறீங்க விடியவும்.
ஓ ஓ இது போட்டு கிழங்கு கிண்டி கிழங்கு அவிச்சு புழுக்கொடிகள் போட்டு.
ம் ஆ அதுவும் செய்கிறது கிழங்காவும் விற்கலாம் என்ன?
ஓ
புழுக்கொடி ரெண்டா விலை போகுது கிலோ?
அது நூற்றம்பது. இப்போ மலிவு.
மேலஞ்சிட்டேனே.
நூற்றம்பது இருநூறு.
இப்போ பணம் பார்த்துக்கு வந்து அம்மாக்கள் பணம் கொட்டையில் வந்து பொறுக்கி போட்டு கொண்டிருக்கணும். இது பணம் பார்த்து போட்டு பார்த்தீங்களா இல்லையே?
ஆமா.
ஆ
போட்ட வாத்தியா நாங்கால
ஆ, இது வரைக்கும் எத்தனை பாத்தி போட்டுருக்குறீங்க?
ஆ இதுலேயும் போட்டுருக்கு.
இதில் நான் இதில் அவர் ரெண்டு நான் ரெண்டு.
ஆ ஓகே.
ஒரு வருஷம் போடுறது, ஒரு வருஷம் தொழில் மாதிரி என்ன. வேறு என்ன தொழில் அம்மா இங்கே நடக்குது ஊரில்? ஆக்களே
இந்த பணம் பார்த்து தான் தொழில்.
ஆ ஆக்கள் வேறு என்ன வேலையில் போகிறவ?
அதே கூலி வேலைகளுக்கு மேசன் வேலைகளுக்கு போகும்.
ஆ இப்போ இங்கே உருண்டை சிறப்பாண்டா என்னன்னு சொல்லுவீங்க.
சிறப்பு என்ன விட கொஞ்சம் காஞ்ச இடம் தான்.
எங்கள் எங்கே நல்ல என்ன சிறப்பான வரலாற்று சிறப்பு ஆலயம் இருக்குது, வள்ளிபுர கோயில்.
ஓ
நல்ல தண்ணிகள் வருமா என்ன என்ன தண்ணி என்ன மாதிரி?
நல்ல தண்ணி இவ்விடத்துக்கு நல்ல தண்ணி.
ஆ. அப்போ திருவிழா எத்தனை மாதம் அப்படி தொடங்குறது?
அது புரட்டாதி மாதம் துவங்கும்.
ஆ ஓகே. சரி அம்மா. ஓகே.
இதெல்லாம் நீங்கள் தேடி எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து குமிச்சிருக்கேன், தேடி குமிச்சிருக்கேன்.
ஓ ஓ ஓ
பாருங்க எவ்வளோ பனங்கொட்டைகள் இருக்குன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் இதுவும் சிறப்பு.
பனம்பா பனம்பாத்தி போடைக்குள்ள நாங்கள் குவிக்கக்கூடாது பனை இது இதில்.
இல்லை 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 குயிக்க அது முளைச்சி முளைச்சிடும்.
பூச்சா எல்லாம் முளைச்சிடும்.
அது இப்போ கொஞ்சம் முளைச்சி ஓ
ஆ ஆ ஓகே ஓகே.
இனி இது நடவு
முளைச்சிட்டு நடணும், நட்டாதான் வரும்.
அது தனித்தனியாக நடணுமே என்ன?
ஓ ஓ இந்த அப்ப அப்படி அப்படி போடணும், அப்படி தனி தனியாக.
போட்டு இந்த மூடி விட்டுருவீங்களா?
ஓ மண்ணால் மூடி விடுவோம்.
மண்ணால் மூடும்.
அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் மண்ணெல்லாம் மூடுறது.
ஆ
ஓ ஓ
அப்போ சப்போர்ட் வந்துடும் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
நீங்கள் ரெண்டு பேரும் தான்.
ஓ
ஹலோ, என்ன பேர் தம்பிக்கு? ம் பிரியாணா. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அதுதான் வலிக்கிறோம்.
ஓராம
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க? முதலாம் ஆண்டா?
ஓராம.
ஓராம் ஆண்டுன்னு. எங்கே முன்னுக்கு கதையாளுகளை காணல ரெண்டு மூணு இனிப்பு சாப்பிட்ற கூட வாக்குமா? ம் இதை பாருங்க, பணம் பாத்தி வந்து ஒன்று போட்டிருக்கணும், அதை காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு. இது போட்டு தானே?
ஓ ஓ ஓ.
இப்போ நாங்கள் வரலாற்று சிறப்புமிக்க வல்லிபுரம் ஆழ்வார் ஆலயத்துக்கு வந்து வந்திருக்கோம். அதையும் பார்த்து கொண்டு போக முடியும் வந்து நாங்கள்.
பிரம்மாண்டமான கோயில் பெரியாழ்வார் ஆசிரமம்.
இதில் பாருங்க, ஒரு பெரிய கேணி ஒன்று இருக்குது. கேணியை வந்து மேலே கூரையெல்லாம் போட்டு வைக்கிறோம். அப்படி அண்டர் கிரவுண்டுக்கு வீடுகள் இருக்கிற மாதிரி இருக்குன்னு இதை பார்க்க. ஆனால் இது வந்து கேணி நினைக்கிறேன். தண்ணி இந்த கோயிலுக்கான தண்ணி எல்லாம் வந்து பைப்லைனு எல்லாம் இதுகளுக்கெல்லாம் செஞ்சிருக்கணும் போடாது. அதால் போகணும் வேணும். இப்போ நாங்கள் மணல் காட்டுக்கு திரும்புகிற பாதைக்கு வந்து வந்துட்டோம். இதில் போய்க்கிலே ஒரு சுருவம் ஒன்று இருக்கு பாருங்க. வயல் நிலத்தோடு ஆரம்பிக்குது இந்த பகுதி. இப்படி அங்கே நாள் தொங்கலுக்கு போனோம்னு சொன்னால் கடற்கரை.
ஓ
இந்த இடத்துக்கு பேர் என்ன?
வெள்ளிக்கண்டு
வெள்ளிக்கண்டல். எப்படியா போனால் மணல் காடனே.
உங்கள் தான்.
உங்களால் மீன் சந்தை இருக்கேனே?
ம்
மீன் சந்தை மீன் சந்தை உங்க அப்போ எங்கே வெளிக்கிட்டாச்சு படியும்?
எல்லாம் உங்க. நான் இங்கே பரிசு வாழ்க்கை.
ஆ அலுவல் டவுனுக்கு பஸ் வருமா?
ம் உங்கள் manalkadu போய் வரும்.
வருமா பஸ்? எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா வரும்?
பட்பதி வரும், பட்பதி வரும், உங்கள் போய் வரும்.
இல்லை எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா வரும் பஸ்?
ஓ
எவ்வளோ நேரத்துக்கு ஒருக்கா வரும் பஸ்?
என்ன எட்டு எட்டரைக்கு வரும்.
எவ்வளோ நே எட்டரைக்கு வந்தால் அப்புறம் அடுத்த பஸ்?
அடுத்த வரும் ஒன்பது முக்காலுக்கு வரும்.
ஆ அப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வருது தானே?
ஓ வரும்.
ம் சரி எங்கள் பாய். இப்படி இதில் வந்து ஒரு நேவி கேம்பும் வந்து இருக்குது. நாங்கள் இந்த கடற்கரைக்கு போகிற இடத்துல இந்த மணக்காட்டு கடற்கரையினுடைய இந்த மீன்பிடி, அதே மாதிரி முக்கியமாக இந்த கரை விலை இழுக்கிறது, அதே மாதிரி சந்தை எல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு சுவாரஸ்யமான காணொளி நாங்கள் ஏற்கனவே இதுக்கு முதல் பதிவிட்டிருக்கிறோம். அதில் போயிட்டு நீங்கள் மற்ற விஷயங்களை பார்க்கலாம். நாங்கள் இப்போ உங்களுக்கு வேறு விஷயங்களை காட்டுறோம். சர்ச் ஒன்று இருக்கு பாருங்க. அதோட இது வந்து பாடசாலை புனித அந்தோணியார் கல்வி நிலையம் என்று சொல்லி போட்டிருக்கணும். அதோட பழைய வீடுகள் எல்லாம் கிடக்கு, அந்த காலத்து வீடுகள். இப்போ நாங்கள் மணக்காட்டில் வந்து தெரிஞ்ச ஒரு அண்ணான்ற வீட்டுக்கு வந்து நாங்கள் வீட்டுன்ற வளவை பாருங்க எப்படி மண் இருக்குன்னு சொல்லி, சும்மா கால் வைக்க எப்படி இருக்கு, எப்படி இருக்கு மண் உங்களுக்கு?
கடற்குள்ள பெரிய போட் உண்டு.
சட்டப்படி வேற லெவல் பிளேஸ்.
ஆ
எதிர்பார்க்கிறேன் நீட்டா கிளீனா இருக்கு என்ன.
இந்த நான் வந்து கதிரையில் இருக்கையில கீழே இருந்துட்டேன், மண்ணில் இருக்க ஆசையாக இருக்கு. ரஜியன் எப்படி மண்?
சூப்பரா. எங்கட ஊர் நாங்கள் சொல்கிற சரியில்லை தான். நீங்கள் அவையில தான்.
நீங்கள் மண்ணுக்கே பிறந்து வளர்ந்தாங்களே. இப்போ நாங்கள் வந்து மணற்காட்டில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு தொல்லியல் தடயமாக இன்றைக்கு பாதுகாக்கப்படுற ஒரு இடம். இந்த இடம் வந்து என்னென்னு சொல்கிறேன், இந்த இந்த மணற்காட்டுடைய ஒரு தனித்துவமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த காலத்தில், அதாவது பதினேழாம் பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலப்பகுதிகளில் வந்து இருந்த ஒரு ஆலயம். இந்த பிரதேசங்கள்லாம் வந்து இந்த காலனித்துவ காலத்துல எல்லாம் கடற்கரையில் அநேக அதால் கடற்கரை பிரதேசங்களில் வந்து இந்த காலனித்துவவாதிகள் வந்து இருந்தவதானே. அப்போ அந்த சமயத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு தேவாலயம் என்று சொல்லி சொல்லினோம். இது வந்து ஒரு அந்தோனியார் ஆலயமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பழைய கோயில் ஒன்று பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இல்லை அந்த அந்த காலத்து இந்த ஒல்லாந்தருடைய கட்டடக்கலையை வந்து இந்த கட்டடங்கள் மூலம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் அந்த கட்டடத்தின் விஷயங்கள் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். இப்போ இது வந்து ஒரு தொல்லியல் தடயமாக வந்து பார்க்க போகிறதால வந்து இந்த இடத்துல நாங்கள் எந்த விதமான இந்த மண்ணுகளை வந்து வெட்டுறதோ இல்லை இதை சேதப்படுத்துறதோ அப்படியான எந்த செயற்பாடுகளையும் வந்து இந்த இடத்துல செய்யலாம். இதில் வேறு எதன் என்னென்னு சொல்கிறது, வேறு வீடுகளை கட்டுற இந்த காணியை அப்படியே தொல்லியல் தடயம் வந்து என்று சொல்லி அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறோம். இதில் பாருங்க கட்டுறத்தின் வடிவமைப்பு எல்லாம் வந்து எப்படி இருக்காண்டு, அந்த காலத்தில் இப்படி இந்த கற்ப கட்டடங்களை கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து முருகை கற்பாறைகள் நினைக்கிறேன். இந்த கடற்கரை ஓரங்களில் கிடைக்கிற கல்லுகள் அதே மாதிரி ஓடுகள் எல்லாம் வந்து வச்சு சுவருன்ற சைஸை பாருங்க இப்படி கட்டியிருக்கணும்னு சொல்லி. அந்த கால ஆலயத்தினுடைய பழைய கட்டடக்கலைகளை பாருங்க. இதெல்லாம் இந்த கிரேக்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அந்த தூணுகள் டிசைனுகளை செதுக்கல் மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறோம். கம்பியிலெல்லாம் பயன்படுத்தி தான் அவ்வளோ செஞ்சிருக்கிறோம். இப்போ வந்து மரங்கள் எல்லாம் நிற்கிது. இது வந்து ஒரு காலப்பகுதிக்கு வந்து மணல் மூடும் குறையும் அப்படி வரும். ஏன்னா காற்றுகள் கூடின காலங்களில் வந்து மணல் வந்து இந்த இடங்களை வந்து மூடிடும். இப்போ எல்லாம் வந்து கொஞ்சம் கட்டடங்கள் தெரியக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்கு முதல் வந்து கொஞ்சம் இன்னும் மணல் எல்லாம் நிறைய மணல் இருந்தது. பாருங்க எப்படி வளைவா எல்லாம் வந்து கட்டியிருக்கிறோம்னு சொல்லி. அப்படியே மணலோட பார்க்கல நல்ல அழகாக இருக்குது இந்த இடங்கள். அதோட அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சவக்காலை ஒன்று இருக்குது, கிறிஸ்தவ சவக்காலை ஒன்று. உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டாயிரத்தி நாலு நினைக்கிற அந்த காலப்பகுதிகளில் யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளில் வந்து சுனாமி அனர்த்தம் வந்து ஏற்பட்டிருந்தது. அப்போ அந்த காலப்பகுதிகளில் வந்து நிறைய மக்கள் வந்து தங்களுடைய உயிரை வந்து இழக்க வேண்டிய நேரிட்டது. அந்த மக்களுடைய கல்லறைகள்லாம் இந்த இடங்களில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லினோம். இந்த கல்லறையும் வந்து பாருங்க. இப்போ இந்த ரெண்டு இடங்களும் வந்து ஒரு முக்கியமான இடங்கள் இந்த மணற்காட்டை பொறுத்தளவில். அப்போ அதை உங்களுக்கு காட்டி கொண்டு போகலாம்னு சொல்லி தான் வந்து நாங்கள். அப்படி எஞ்சால இன்னும் ஒரு சில கட்டிடங்கள் அழிவடைஞ்ச நிலைமையில இருக்குது.
பாத்தியா மச்சான், இதுல ஒரு கம்பி கூடி பொருத்தப்படாத ஒரு கட்டிடம்.
அது ஒரு சில தூணுகளுக்கு வச்சுருக்காங்க.
கம்பி இருக்கா இதுல?
ஒரு ஒரு சில இதுக்கான பெரும்பாலான இதுகளுக்கு வந்து கம்பியல் பயன்படுத்தாமல் அந்த காலத்தில் சுவர்களை, இந்த பெரிய சுவர்களை அதெல்லாம் இப்போ நிற்குது.
அதுவும் கூடுதலாக இது ஒரு மணல் பிரதேசம், மண்ணரிப்பு வர்ற பிரதேசத்துல வந்து அந்த காலத்து கட்டிட கலைஞர்கள் வந்து கம்பி இல்லாம
இப்போ இந்த இடத்துக்கெல்லாம் மண் ஏறி இருக்குது. இதெல்லாம் முதல் கட்டடமாக இருந்தது, உள்ள பாய்க்கக்கூடிய மாதிரி. ஆனால் இங்கே இதில் இன்னும் ஒரு விஷயங்களையும் கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு தொல்லியல் தடயம் என்று தெரிஞ்சும் எங்கே யாக்கண்ட விளையாட்டில் போயிடும்
சொல்றது, அதனாலதான் கட்டிக்கிறோம்.
எல்லாம் கம்பிகளால் தோண்டி அந்த சுவர்களை வந்து பேர்கள் வந்து எழுதி சேதப்படுத்திருக்கிறோம்.
சுண்ணக்கல், சுண்ணக்கல் அல்லது முருகன்
இப்போ என்ன செய்கிறது? இல்லைன்னு பார்க்க ஊரே தெரியும். போனாஸ் வந்து இதை கிண்டி அடி கட்டுற அடி சுவர் வரைக்கும் பார்க்க போகிறாங்க. இல்லை போட்டில் போட்டிருக்கு பார்த்துருங்களானே, இது வந்து தொல்லியல் தடயம் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் இருந்தாலும் வெங்கண்டி ஆக்கின்ற விளையாட்டுகள் கடன் விளையாட்டுகள்லாம். ஆ ஓ அதான் முக்கால்வாசி மூழ்கிட்டு. இதை நாங்கள் மேலே ட்ரோன்ல இருந்து பார்த்தா இன்னும் வடிவாக இருக்கும் இந்த இடம். அதே அப்படி உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. manalkadu வெயில் எப்படி இருக்கு?
எரியுது ஐயா உடம்பெல்லாம் இப்போ.
வேறு லெவல்.
அந்த என்ன ரஜி அண்ணா, அந்த வெயில் பேரெல்லாம் சொன்னீங்களா, சொல்லுங்க இருக்கா.
என்ன வெயில்?
என்ன பனங்காய் ரொட்டி?
காற்று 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 காற்று.
ஆ காற்று காற்று.
ஓ, பனங்காய் ரொட்டி என்று சொல்லி ஒரு காற்று இருக்குது.
ம்
அடுத்தது நாவக்காய் ரொட்டி என்ற ஒரு காற்று இருக்குது, அடிக்கும்.
இஞ்சி அடிக்கும் என்ன?
அது அது முடிஞ்சுது அந்த காற்றுலாம்.
ஆ
ஆனால் அப்படியான காற்றுல இருக்குது. ஒவ்வொரு சீசனுக்கு வரும்.
அப்போ மூணாசிப்பு வெயில்ன்றார். அப்போ பங்குனி மாதம் எப்படி இருக்கும் வெயில் இஞ்சி?
ஓ, பங்குனி மாதம் தலைவராக தான் நிற்கணும் மோனாஷ். ஓ, அதை விட இந்த செரவெளியில் வந்து நெருப்பு சொறி ஒன்று வரும்.
ஆ ஆ கரவேலை இழுக்கு
ஓ, அதை அடிச்சு தாண்டு பையன் எல்லா இடம் பிரிடம் பிறலை.
காலில்.
இப்போ நீங்கள் போய் அதை முட்டி கொண்டு வந்தீங்கன்னா பிறலம் கடிக்கும்.
ஆ
இந்த வெயிலுக்கு வெக்க அது வேறு கடிக்கும்.
ஆ கடிச்சோன்னே இருக்குமா?
ஓ, பக்கத்தில் நிற்கிற அழகாட்டி பிடிச்சி கொஞ்சம் ஒன்று மாதிரி தான் கிடக்கும் பிற. ஓ.
எப்படி இருக்கு வெயில்?
ஐயோ
manalkadu வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் வெயில் சரியான வெயில் தானே அப்பா.
கொதிக்குதான் அந்த குரலை காத்தால ஓரளவு தாக்கு பிடிச்சுக்கொண்டு போய் கொண்டு இருக்கோம். மேலாது பிறகு.